Hi friends, welcome to Lifestyle of Falak. இன்னைக்கு நம்மளோட சேனலில் இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து க்ளோ ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மூணு இன்க்ரீடியன்ட் போதும். அஞ்சு நிமிஷத்தில் நம்ம இன்ஸ்டண்ட்டாக க்ளோ ஆயிடலாம். அஞ்சு நிமிஷங்கிறதே அதிகமாக சொல்கிறேன். இதை போட்டு முடிச்சு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணும் போதே நம்மளோட ஃபேஸ் இன்ஸ்டண்ட்டாக க்ளோ ஆயிரும். அதுக்கு ஒரே ஒரு டீஸ்பூன் வந்துட்டு காஃபி பவுடர் எடுத்திருக்கேன், ஒன் டீஸ்பூன் சுகர் எடுத்திருக்கேன், காய்க்காத ஒரு டீஸ்பூன் பால் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபோர்க்கில் மிக்ஸ் பண்ணும்போது எனக்கு சுகர் வந்து மெல்ட் ஆகலை. ஸோ சுகரு, காஃபி பவுட்ரு எல்லாமே நம்மளுக்கு ஈவனாக மெல்ட் ஆகி நம்மளுக்கு அது ஒரு லிக்விட் கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக கிடைக்கணும். ஸோ அதனால நான் ஹேண்ட் பிளெண்டர் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்துட்டு நான் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் நான் மிக்ஸ் பண்ணேன். எனக்கு எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ இதை வந்துட்டு நான் உங்களுக்கு வந்து கையில் போட்டு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். ஸோ இது உண்மையிலே சொல்கிறேன், நம்மளுக்கு இன்ஸ்டண்ட்டாக க்ளோ ஆகும்னா இந்த மூணு இன்க்ரீடியண்ட் இருந்தாலே போதும், நம்மளுக்கு இன்ஸ்டண்ட்டாக க்ளோ ஆயிரும். ஏன்னா மில்கில் வந்து லாக்டிக் ஆசிட் இருக்கனால டெட் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி நம்மளோட ஸ்கின்னை நல்லா சாஃப்டாகவும் க்ளோவாகவும் வச்சுக்கிறோம். காஃபி வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டு, ஃபேஸில் இருக்க டல்னஸ் எல்லாம் குறைச்சிட்டு கருவளையம், பஃபினஸ் இது எல்லாமே குறைக்க ஹெல்ப் பண்ணும். அதுக்கடுத்து சுகர் வந்து நம்மளுக்கு நேச்சுரல் ஸ்க்ரப்புங்கிறனால டெட் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி பிளாக் ஹெட்ஸு நம்மளோட ஸ்கின்னை நல்லா சாஃப்டாகவும் இன்ஸ்டண்ட்டாகவும் நேச்சுரல் க்ளோ கிடைக்கணும்னா இந்த மூணு இன்க்ரீடியண்ட்டை நம்ம வந்து அப்ளை யூஸ் பண்ணால் போதும். நல்லா கையில் வந்து நான் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு ஜென்டலாக ம மசாஜ் கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்துட்டு நான் ஒரு மசாஜ் கொடுத்தோன்னே நான் வந்துட்டு ஒரு ஒன் மினிட்லேயே வந்துட்டு நான் வாஷ் பண்ணிட்டேன். நீங்களே பாருங்கள் லைவாக எப்படி இதோட ரிசல்ட் வருதுங்கிறத. நீங்களும் மஸ்ட்டாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு ரிசல்ட் வந்ததுங்கிறத என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பியூட்டி டிப்ஸ் எல்லாம் கிடைக்கணும்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள் நீங்களே எப்படி டிஃப்ரென்ஸ் இருக்குங்கிறத.